கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடந்தோறும் வந்து போகிற ஒரு விழாவாக இருந்தாலும் அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு அன்னை மரியாளுடைய பரிந்துரையை வேண்டி, அன்னை மரியாளுடைய ஜெபத்தை வேண்டி, அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருடைய தாயாக இருந்து செயல்படுகிறார் என்ற உணர்வோடு அன்னையினுடைய ஆலயத்திலே குழுமியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பை எடுத்து சிந்தித்து கொண்டிருக்கிற வேளையில் இன்றைய சிந்தனை தலைப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஜெபிக்கும் தாய். மக்கள் திருத்தந்தை என்று எல்லோராலும் பாசமாக அழைக்கப்பட்ட மறைந்த நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜனவரி 1ஆம் தேதி திருப்பலி நிறைவேற்றி அந்த திருப்பலியிலே மறையுரை ஆற்றுகின்ற போது அவர் சொன்ன வார்த்தைகள், கிறிஸ்தவர்கள் யாரும் அனாதைகள் அல்ல, கிறிஸ்தவர்கள் யாரும் அனாதைகள் அல்ல, அவர்களுக்கென்று விண்ணகத்திலே ஒரு தாய் எப்போதும் தயாராக இருக்கிறாள். ஆகவே அந்த தாயினுடைய பிள்ளைகளாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் யாரும் அனாதைகள் அல்ல. அருமையான வார்த்தைகள். நாம் யாரும் அனாதைகள் அல்ல. அன்னையினுடைய பரிந்துரையிலே, அன்னையினுடைய ஜெபத்திலே வளமோடும் நலமோடும் வாழ்கின்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகின்ற அருமையான வார்த்தைகள். ஜெபிக்கும் தாய் என்ற சிந்தனை ஓட்டத்தை நாம் முன்னெடுக்கிற போது ஒரு பகுதியில் பஞ்சம், நீண்ட காலம் மழை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுப்பாடு ஏற்படுகிறது, தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அந்த தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிற அந்த வேளையிலே நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிறது.
பயிர் பச்சைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டன. விவசாயம் மடிந்து விட்டது. கால்நடைகள் எல்லாம் கஷ்டப்பட்டன. இந்த நிலை தொடர்ந்து குடிநீருக்கே பஞ்சம் வந்துவிட்டது. அந்த வறட்சியிலே பஞ்சத்திலே வாடிக்கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இப்படி பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறதே, வாட்டுகிறதே, இப்படி தண்ணீர் இல்லாமல் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே, இந்த கடவுள் கண் திறக்க மாட்டாரா? அந்த கடவுளுடைய அருளால் நமக்கு மழை கிடைத்து விடாதா? இந்த பஞ்சம் தீர்ந்து விடாதா? இந்த கொடிய வறட்சி மாறிவிடாதா என்ற மனநிலையோடு புலம்பிக் கொண்டிருந்தார்கள். எல்லோருமாக சேர்ந்து அந்த பங்கிலே, அந்த பகுதியிலே ஒரு நாள் முடிவெடுத்தார்கள். நாம் பங்கு தந்தையை சந்திப்போம், அவருக்கு நம்முடைய நிலைமை நன்றாக தெரியும், ஆகவே நம்மை அவர் வழிநடத்துவார், என்ன செய்யலாம் என்ற ஒரு யோசனையை முன்னெடுப்போம். கண்டிப்பாக இறைவன் இரக்கப்பட வேண்டும். இறைவன் நம்மேல் இரக்கம் வைத்தால் மட்டுமே நாம் பிழைக்க முடியும் என்ற ஒரு நிலையிலே அனைவரும் சேர்கிறார்கள். ஒன்றாக கூடி பங்கு தந்தையோடு முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவு என்றால், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை அனைவரும் உபவாசம் இருந்து ஆலயத்திலே ஜெபிக்க வேண்டும். வீட்டிலே யாரும் இருக்கக்கூடாது. எல்லோரும் சின்ன பிள்ளைகள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரை அனைவரும் ஆலயத்திற்கு வந்துவிட வேண்டும். நாம் மழைக்காக ஜெபிக்க வேண்டும். வேற நோக்கமே நமக்கு இருக்கக்கூடாது. மழைக்காக மட்டுமே நாம் ஜெபிக்க வேண்டும் முடிவெடுத்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்தது. மக்கள் எல்லாம் ஆலயத்திற்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். பங்கு தந்தை அந்த ஜெபத்திற்கு ரெடியாகிறார். மக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு வருகிறார்கள். ஆலயம் நிரம்புகிறது. எப்படியாவது நாம் இன்று காலையிலிருந்து மதியம் உணவுண்ணாமல் மாலை 5 மணி வரை இந்த உபவாசத்திலே கலந்து கொண்டு, ஜெபத்திலே கலந்து கொண்டு அந்த இறைவனுடைய இரக்கத்தை பெற்றுவிட வேண்டும். அந்த இறைவன் கண் திறந்து நமக்கு மழையை கொடுத்து இந்த வறட்சியிலிருந்து பஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டும். ஆலயம் நிரம்பிவிட்டது. ஜெபம் ஆரம்பிக்க போகிற வேளை, அந்த சமயத்தில் ஒரு தாயும் அவருடைய 4 வயது மகனும் ஆலயத்திற்குள் வருகிறார்கள். ஆலயத்தில் நுழைந்து ஆலயத்தினுடைய முன்பக்கத்திற்கு வருவதற்காக அவர்கள் இருவரும் வருகிறார்கள்.
அவர்களை பார்த்தவர்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த தாயையும் மகனையும் பார்த்தவர்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. இந்த தாயும் மகனும் அவர்கள் முன்னால் வருகிறார்கள். ஏன் இவர்களெல்லாம் அவர்களை பார்த்து சிரிக்கிறார்கள் என்று தந்தை அவர்களும் பார்க்கிறார்கள். அந்த தாயினுடைய கையை பிடித்து கொண்டு அந்த 4 வயது மகன் வருகிறான். அந்த மகனை வேகமாக இழுத்து கொண்டு ஜபத்திற்கு நேரமாகிவிட்டது என்று இந்த தாய் பதபதைப்போடு பரபரப்போடு உள்ளே வருகிறார். சிரிப்பதற்கான காரணம், அந்த 4 வயது மகனுடைய கையில் ஒரு கொடை இருந்தது. அந்த கொடையை பார்த்தவர்கள் சிரித்தார்கள். எதுக்காக நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறோம்? மழை இல்லை, பஞ்சம், வறட்சியிலே இருக்கிறோம், தண்ணீருக்கே தட்டுப்பாடு வந்துவிட்டது. இப்படி ஒரு இருக்கிற நிலையில் மழைக்காக வேண்ட வந்திருக்கிறோம். ரொம்ப காலமா நம்ம பகுதியில் மழையே இல்லை, கொடையோட வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் சிரிக்கிறாங்க. எல்லோரும் சிரித்ததை புரிந்து கொண்ட அந்த தாய் சொன்னால், எதற்காக நாம் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம்? ஜெபிப்பதற்காக வந்திருக்கிறோம். அந்த நம்முடைய இந்த இறை வேண்டல் எல்லாம் அந்த கடவுளை சென்றடையும், நிச்சயமாக அவர் கண் திறப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு தானே வந்திருக்கிறோம். திரும்பி போகும்போது மழை வந்தாலும் வரும், ஆகவே நான் குடையோடு வந்து விட்டேன். என்னை பார்த்து நீங்கள் எல்லாம் சிரிக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இந்த ஆலயத்திலே குழுமி இருக்கிறீர்கள். ஆனால் நானும் என்னுடைய மகனும் குடையோடு வந்து அந்த கடவுளை முழுமையாக நம்பி அந்த கடவுளுடைய செயல்பாடு நிச்சயமாக நம்முடைய கூக்குரலுக்கு செவிசாய்க்கின்றதாக, நம்முடைய ஜபத்திற்கு செவி மடுப்பதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். ஆகவே குடை எடுத்து வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே எல்லோருமே என்ன செய்வதென்று தெரியாமல் ஜபத்தை ஆரம்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு தாயினுடைய வேண்டுதல் நம்பிக்கை நிறைந்ததாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு எதையும் செய்ய முடியாது. யதார்த்தம். ஒரு தாயினுடைய அந்த வேண்டுதலுக்கு இறைவன் செவிசாய்க்கிறார் என்ற நிலையிலே நம்முடைய இந்த சிந்தனையை முன்னெடுக்கிற போது இதற்கெல்லாம் முன்னோடியாக அன்னை மரியாள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஜெபிக்கின்ற தாயாக அன்னை மரியாள் இருந்ததுதான் இறை திட்டத்தில் ஆரம்பம் முதலே கடைசி வரை அன்னை மரியாள் இருக்க முடிந்தது. லூக்கா எழுதிய நற்செய்தி 1வது பிரிவு 44வது இறை திருவசனத்திலிருந்து 55வது இறை திருவசனம் வரை வாசிக்கின்ற போது அன்னை மரியாளுடைய வாழ்வு முறை எப்படி இருந்தது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அன்னை மரியாளுடைய பாடல், என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. இந்த அடிமையின் தாழ்நிலையை அந்த ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். இனங்களுக்கெல்லாம் பேறு பெற்றவராக என்னை மாற்றக்கூடியவராக அந்த இறைவன் இருக்கிறார். ஆகவே அன்னை மரியாளுடைய அந்த ஜெபத்தினுடைய வெளிப்பாடு உலகத்திலே பெயர் போனதாக இரண்டு ஜெபங்களை சொல்லுகிறார்கள். ஒன்று அன்னை மரியாளுடைய இந்த மேக்னிஃபிகாத் என்று சொல்லப்படுகிற அன்னை மரியாளுடைய பாடல். இதற்கு முன்னதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தர் கற்பித்த ஜெபம். இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒன்றுதான் மற்ற ஜெபங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது என்பதை உலகமே ஒத்துக்கொள்ளுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு கடவுளுடைய பிரதிபலன் எப்படி இருக்க போகிறது என்பதை வெளிப்படுத்துகின்ற அருமையான பாடலாக அன்னை மரியாளுடைய பாடல் இருக்கிறது. இன்றைய நற்செய்தி நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவர், தம்மை தாமே தாழ்த்துபவர் உயர்த்தப்படுவார். அன்னை மரியாள் அதற்கு உதாரணமாக இருக்கிறார். அந்த தாயானவள் எப்படி ஜெபித்து அதன் வழியாக நிச்சயமாக மழை வரும், நாம் வீட்டுக்கு திரும்பி செல்லுகிற போது நினையாமல் அந்த குடையின் நிழலிலே சென்று விடலாம் என்ற நம்பிக்கையோடு வந்தது போல அன்னை மரியாளுடைய வாழ்வும் அமைந்திருந்தது. இரண்டே உதாரணங்கள். ஒன்று பழைய ஏற்பாட்டு, ஒரு தாயினுடைய ஜெபத்திற்கு எப்படி ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காக சாமுவேல் நூல் முதல் புத்தகம் 10வது பிரிவிலே அண்ணா நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிறார். அந்த சமூகம் அவளை ஒரு மாதிரி பேசுகிறது. ஆனால் ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து முறையிடுகிறாள், ஜெபித்துக் கொண்டே இருக்கிறாள். ஆலயத்திற்கு செல்லும் போதெல்லாம் அவருடைய உதடுகள் முணுமுணுத்தே கொண்டு இருக்கின்றன. அப்பொழுது அந்த குரு ஏலி ஏளனமாக அந்த அண்ணாவை பார்த்து சொல்லுவார். 10வது பிரிவு சாமுவேல் முதல் புத்தகத்திலே வாசிக்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏளனமாக அண்ணாவை பார்த்து, குடித்துவிட்டு ஏதோ பிதற்றுவது போல் நீ இருக்கிறது. அண்ணா ஜெபிக்கிறார். ஆனால் ஏலியினுடைய வார்த்தைகள், நீ குடித்துவிட்டு உன்னுடைய உதடு முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறது, ஏதோ பிதற்றுவது போல் எனக்கு இருக்கிறது. அண்ணா நம்பிக்கையோடு சொல்கிறார், ஆண்டவருடைய முன்னிலையில் நான் இருக்கிறேன், ஆண்டவரிடத்திலே நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய ஜெபம் ஏறெடுக்கப்படும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகவே நான் பிதற்றவில்லை, ஆண்டவருக்கு முன்னால் என்னுடைய கஷ்டங்களை எடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக எனக்கு கைமாறு கிடைக்கும் என்று ஏலியிடத்திலே சொல்லுகிறார். அந்த தாயினுடைய வேண்டுதல் இறைவனால் கேட்கப்பட்டது. சாதாரண குழந்தை அல்ல. அந்த ஜெபத்தினுடைய வெளிப்பாடு சாதாரண குழந்தை அல்ல, சாமுவேல். இறைத்தூதர் சாமுவேலையே கடவுள் அவருக்கு மகனாக கொடுக்கிறார். ஒரு தாயினுடைய வேண்டுதலுக்கு, ஜெபத்திற்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடாக பழைய ஏற்பாட்டை நாம் பார்க்கிறோம். அண்ணாவினுடைய அந்த நிகழ்வு. புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஜெபிக்கின்ற தாயாக இருந்து அந்த இறை திட்டத்திலே தன்னை இணைத்து கொண்டு அந்த கல்வாரியிலே நிற்கிற அந்த காட்சியிலே நாம் அன்னை மரியாளுடைய அந்த கடமையை உணர்ந்து கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பயணத்தோடு அன்னை மரியாளுடைய கடமை முடிந்து விட்டது என்பதல்ல. மாறாக யோவான் நற்செய்தி 19வது பிரிவு 26, 27 இறை திருவசனங்களிலே, இதோவும் தாய் என்று யோவானிடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளை ஒப்படைத்த நாளிலிருந்து இன்றைய நாள் வரை இங்கே ஜெபித்துக் கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவருடைய தாயாக, ஜெபிக்கின்ற அன்னையாக அந்த கன்னிமரியாள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் நாம் அனாதைகள் அல்ல.
திருத்தந்தையினுடைய அந்த வார்த்தைகள் அர்த்தம் பெறுகின்றது. ஆகவே தான் அந்த நம்பிக்கையிலே தான் நானும் நீங்களும் இங்கே ஒன்றாக குழுமி இருக்கிறோம். ஜெபிக்கின்ற தாயாக அந்த அன்னை மரியாள் இருந்து கொண்டிருக்கிறார். அவளுடைய பரிந்துரையால் என்னுடைய வேதனைகள், என்னுடைய இடர்பாடுகள், என்னுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது இறைப்பதம் செல்லும். விடுதலை பயண நூல் 3வது பிரிவிலே ஆண்டவர் சொல்லுவார், அந்த இஸ்ராயல் மக்களுடைய கூக்குரல் என்னை வந்து அடைந்தது, அவருடைய கண்ணீரை நான் கண்டேன், அந்த கண்ணீரை துடைப்பதற்காக இறங்கி வந்த இறைவனாக நான் இருக்கிறேன். இதோம் தாய் என்று சொன்ன அன்னை மரியாளுடைய அந்த பரிந்துரையை கேட்டு இறங்கி வருகின்ற இறைவனாக நம்முடைய இறைவன் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அந்த அன்னை மரியாளுடைய பரிந்துரையோடு நாம் வாழ்கிற போது நிச்சயமாக நாம் கேட்பது நமக்கு கிடைக்கும். நம்முடைய இடர்பாடுகள் எல்லாம் மறையும். நம்முடைய வேதனைகளும் சோதனைகளும் இடர்பாடுகளும் தொந்தரவுகளும் மறைந்து ஒரு நிறைவான நிலைக்கு, வளமான வாழ்வு முறைக்கு நாம் வருவோம் என்ற அந்த நம்பிக்கையை உள்வாங்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதில்தான் அந்த அன்னை மரியாளுடைய ஜெபம் வெற்றி பெறுகிறது. அந்த ஜெபிக்கின்ற தாயாக அவள் இருக்கிறாள் என்பது உறுதி செய்யப்படுகிறது. நாம் நம்பிக்கை இல்லாமல் இருந்து விட்டால் அந்த அன்னை மரியாள் ஜெபித்தாலும் கூட நம்முடைய வாழ்விலே நாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க முடியாது. ஆகவே ஜெபிக்கின்ற தாயாக அவள் இருந்து கொண்டிருக்கிறாள், பரிந்து பேசுகின்ற தாயாக அவள் இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் இறைவனிடத்திலே முறையிட்டு அதையெல்லாம் போக்கக்கூடியவளாக அவருடைய ஜெபத்தின் வல்லமை நிறைந்திருக்கிறது. ஆனால் அடிப்படையிலே உங்களுக்கும் எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறதா? அந்த நம்பிக்கை இருந்தால் அந்த தாயை நோக்கி நாம் எழுப்புகின்ற ஒவ்வொரு வேண்டுதலும் ஜெபமாக மாறும். அந்த ஜெபம் கடவுளுடைய பாதத்தை சென்றடையும். அதன் வழியாக நாம் எல்லா வளங்களையும் நலங்களையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். இறுதியாக கார்டினல் ஹிப்போ என்பவர் அன்னை மரியாளை ஒரு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகிற அந்த நிகழ்வை பார்க்கிற போது அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். அன்னை மரியாளுடைய அந்த பரிந்து பேசுதலை அல்லது அந்த ஜெபிக்கின்ற நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கார்டினல் ஹிப்போ இப்படி சொல்லுகிறார். கடவுளுடைய அந்த உலக படைப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இரண்டு ஒளிகளை கடவுள் படைக்கிறார்.
ஒன்று சூரியன், இன்னொன்று நிலவு. அந்த சூரியனையும் நிலவையும் கடவுள் படைத்து விட்டார். அது படைப்பு, உலகத்தினுடைய படைப்பு, கடவுளுடைய படைப்பு. ஆனால் கார்டினல் ஹிப்போ இதை எடுத்துக்கொண்டு அன்னை மரியாளோடு இதை ஒப்புமைப்படுத்துகிறார். எப்படி என்றால், அந்த பெரிய ஒளி சூரியன், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த சிறிய ஒளி அன்னை மரியாள், அது நிலவு. அந்த சூரியனிடமிருந்து ஒளி பெற்று நிலவு நம் ஒவ்வொருவருக்கும் இரவிலே வெளிச்சத்தை கொடுக்கிறது, ஒரு அருமையான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. அதே போல அந்த பெரிய சூரியனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஜெபிக்கின்ற தாயாக அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் நிலவாக இருந்து ஒளியை கொடுக்கின்றார். நேர்மையாக இருக்கின்றவர்கள், நீதிமானாக இருக்கின்றவர்கள், வாழ்விலே குறை குற்றம் இல்லாதவர்கள் எல்லாம் அந்த பெரிய சூரியனை நோக்கி நேரடியாக சென்று விட முடியும். ஆனால் பாவிகளாக, தேவைகளாக, தேவைகள் உள்ளவர்களாக, இடர்பாடுகள் இன்னவர்கள் நிறைந்தவர்களாக, ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் அந்த சிறிய ஒளியாகிய அந்த நிலவை சென்றடைய வேண்டும். அதன் வழியாக பெரிய சூரியனை அடைய வேண்டும். ஆகவே அந்த சிறிய ஒளி அன்னை மரியாள். ஆகவே அந்த அன்னை மரியாளை பெற்றுக்கொள்கின்றவர்களாக, அந்த அன்னை மரியாளை பற்றிக் கொள்கின்றவர்களாக நாம் இருக்கின்ற போது நம்முடைய ஜெபங்களும் அன்னை மரியாளோடு சேர்ந்து நிச்சயமாக இறைப்பதம் சென்றும். அந்த விடுதலை பயண நூலிலே 3வது பிரிவிலே நாம் வாசித்த அந்த வார்த்தைகள் மீண்டும் வாழ்வு பெறும். என்னுடைய மக்களுடைய வேண்டுதல்கள் அன்னை மரியாள் வழியாக எனக்கு வந்தடைந்தது, அதை கொடுக்கின்ற பொருட்டு நான் இறங்கி வருகின்ற இறைவனாக இருக்கிறேன் என்று இறைவன் அன்னை மரியாள் வழியாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து இப்பலியிலே மன்றாடுவோம். நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக, நிறைவுள்ள குடும்பங்களாக, எல்லா நிலைகளிலும் அந்த அன்னை மரியாளுடைய வழியை பின்பற்றி அவள் கொண்டிருந்த அதே நம்பிக்கையோடு செயல்படுகின்றவர்களாக நாம் உறுதி செய்கின்ற போது நிச்சயமாக ஒரு நாளும் நம்முடைய ஜெபங்கள் வீணாகாது. அந்த ஜெபத்தினுடைய உண்மையை, நிலையை இறைவன் உணர்ந்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிறைவை கொடுப்பார். அந்த நிறைவோடும் மகிழ்வோடும் வாழ அன்னை மரியாளுடைய பரிந்துரையை, அன்னை மரியாளுடைய ஜெபத்தோடு சேர்ந்து நம்முடைய ஜெபங்களையும் ஏறெடுத்து இறைப்பதம் வைப்போம். இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். ஆமென்.